விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான காலகட்டம் சார். நல்ல ஒரு மகிழ்ச்சியான காலகட்டம் வந்துட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்கள் எப்படி சொல்கிறது, ரொம்ப நாள் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு பலன். ரொம்ப நாள் அடிச்சு எப்படி மண்டையிலே நங்கு நங்குன்னு கொட்டி விட்டுருச்சு இல்லை. ஸோ கொஞ்சமாவது ஹாப்பியாக இதுக்கு மேலாவது ஹாப்பியாக இருறா அப்படின்னு நம்மளை வந்து ஃப்ரீயாக ஜாலியாக இதுக்கு மேலே விட போகிறாங்க. நல்லா ஜாலியாக ஹாப்பியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்மளுக்கு பிடிச்சதை செய்து கொண்டு வாழக்கூடிய ஒரு முக்கியமான நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமைய போகுதுங்க. மகிழ்ச்சிக்கான ஒரு விஷயம், ராஜயோகம் பெறக்கூடிய ஒரு நேரம், ராஜ கிரீடம் பெறக்கூடிய ஒரு நேரம், சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னா என்ன, ஃபேமஸ் ஆவீங்க. பாசிட்டிவ் விஷயத்தில் தான், ஒரு நல்ல விஷயத்தில் ஃபேமஸ் ஆவீங்க. நல்ல மதிப்பு மரியாதை கூடும், லக்ஸூரியாக வாழக்கூடிய ஒரு தருணங்கள் அமைய போகுது. ஸோ இதனால் நிறைய பாராட்டுகளும் உங்களுக்கு வந்து வரும். ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான கடவுள் உங்களுக்கு என்ன சொல்கிறது, எப்போவுமே சொல்கிறது தான், ஓம் ராஜ அலங்கார முருகரே போற்றி, ஓம் ராஜ அலங்கார முருகரே போற்றி, ஓம் ராஜ அலங்கார முருகரே போற்றி. இதை மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி முடிஞ்சால் இந்த வார்த்தையை உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க முடிஞ்சால், நிறைய பேர்னால ஞாபகம் வச்சுக்க முடியாதெல்லாம் இல்லை. அந்த முருகர்னு சொன்னதுக்கு வந்து உங்களால் ரொம்ப ஞாபகமே வச்சுக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு அந்த முருகர் பேரை சொல்லி சொன்னேன். தெரியாதவங்க இப்போ நான் சொல்கிற விஷயத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓம் ராஜ அலங்கார பால தண்டாயுத பாணியே போற்றி. இதை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் 3 டைம் பதிவிட்டுட்டு எப்போ ஃப்ரீ வீட்டில் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்களோ சொல்லுங்கள். ஓம் ராஜ அலங்கார பால தண்டாயுத பாணியே போற்றி, ஓம் ராஜ அலங்கார பால தண்டாயுத பாணியே போற்றி. இதை முடிஞ்சால் ஒரு 3 டைம் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா 6 டைம் பண்ணுங்கள். 6 முகத்தானுக்கு 6 முறை பண்ணீங்க அப்படின்னா 6 உடைய அழகனுக்கு இது ரொம்ப ஒரு உகந்ததாக அமையும். ஓம் ராஜ அலங்கார பால, இதுக்கு ஒரு மீனிங் நான் தெளிவாக சொல்லிடுறேன் ஒரு டைம். இது ஏன் அதை நான் வந்து சொல்ல, ஏன் வந்து இதை நான் சொன்னேன் அப்படிங்கிறது தெளிவாக சொன்னேன். பால தண்டாயுதபாணியை போற்றி அப்படிங்கிறது ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறது நான் தெளிவாக சொல்கிறேன். ஓம் ராஜ அலங்கார பால தண்டாயுதபாணியை போற்றி, ஓம் ராஜ அலங்கார பால தண்டாயுதபாணியை போற்றி. இதனால் என்ன இது இருக்குது அப்படின்னா, பால தண்டாயுதபாணி அப்படிங்கிறது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பழனியில் இருக்கக்கூடிய முருகனுடைய பேர் தான் பால தண்டாயுதபாணி. அதாவது ஒரு இளமையை திரும்ப பெறுவதற்காக, அதாவது தன்னுடைய இளமையை திரும்ப பெறுவதற்காக போகர் பெருமான் வந்து ஒரு சிலையை செஞ்சு அதற்கு உயிர் கொடுத்து தண்டாயுதபாணி, அதாவது அவருடைய தண்டாயுதபாணி அப்படிங்கிற ஒரு தண்டாயுதபாணி அப்படிங்கிற வார்த்தை புலிப்பாணி அப்படிங்கிற சித்தரின் மூலமாக உருவானது. அவருடைய சீடரான புலிப்பாணி கிட்டேருந்து சக்தியை வாங்கி ஒரு உருவத்தை செய்கிறாரு. தண்டம் அப்படின்னா இடம்னு பேர், பாலன் அப்படின்னா ஒரு குழந்தையினுடைய அடுத்த ஸ்டேஜ், பிறந்த குழந்தையினுடைய அடுத்த ஸ்டேஜ், அடுத்து அப்படியே வளரக்கூடிய ஒரு ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் பால தண்டாயுதபாணி அப்படிங்கிற மென்ஷன் பண்ணுறதுக்காக தன்னுடைய சீடனை குருவாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் பாலனாக மாறுவதற்கு உருவாக்கிய ஒரு சிலை அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுறதுனால தான் பாலதண்டாயுதபாணி. அதாவது அந்த இடத்த ஆயுதமாக பயன்படுத்தி தன்னுடைய சீடனையும் ஆயுதமாக பயன்படுத்தி ஒரு பாலனாக உருவெடுப்பதற்காக உருவான ஒரு இடம்தான் அந்த பழனி. ஸோ இப்போயும் உங்களுக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும். நல்ல குழந்தை இல்லாதவங்களாம் குழந்தை பிறக்கும். ஸோ இந்த ராஜ அலங்காரங்கிறது ஏன் இப்போ நம்ம மென்ஷன் பண்ணுறோம்? உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ராஜ அலங்காரம் அருளக்கூடிய ஒரு நல்லது, செல்வம் தரக்கூடிய ஒரு நேரம், நல்ல ஒரு லக்ஸுரியான வாழக்கூடிய ஒரு நேரம். சார் உங்கள்கிட்ட காசு இருக்குதோ இல்லையோ, கடன் வாங்கியாவது நீங்கள் லக்ஸுரியாக இருப்பீங்க.
ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் இனிமேல் அமைய போகுது. ஸோ இது ஏன் இந்த விஷயம் அப்படின்னா, இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில காலங்களாக பல கஷ்டங்களை அனுபவித்த முக்கியமான ஒரு ராசியில் முதன்மையான ராசி இந்த விருச்சிக ராசி. உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டீங்க, இதுக்கு மேலேயே சந்தோஷமாக இருக்கணும்ல, அதுக்காக கடவுள் கொடுக்குற ஒரு வரம் தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவோம், சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம், அப்போ நீங்கள் என்ன பண்ணுவோம், வெள்ளி ஐட்டம் அதிகமாக போடலாம். அதே மாதிரி உங்களுடைய வாகனத்தை சுத்தமாக வச்சுக்கணும். சுக்கிரன் எப்பயுமே வசிக்கக்கூடிய இடம் வாகனங்கள் அதிகமாக. ஸோ எப்போவுமே வாகனத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. உங்களுடைய வாகனத்தை நீட்டாக வெளியே உள்ளே எல்லாமே இன்டீரியர் எல்லாமே கழுவி வச்சுக்கோங்க. நிறையா பேரோட வாகனம் சுத்தமாகவே இருக்காது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இதாகவே இருக்காது. ஆனால் எல்லா விஐபிஸ் பெரிய பெரிய பணக்காரங்களோட வாகனங்கள் பாருங்கள், அப்படி சும்மா நீட்டாக வச்சுருப்பாங்க. அதனால தான் இங்கே பணக்காரராக இருக்காங்கன்னு நான் சொல்ல முடியாது, நீட்டாக வச்சுருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனுடைய வசிக்கும் இடத்துல வந்து சுத்தமாக நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா சுக்கிரன் வந்து வாசம் செய்வாராம். ஸோ இந்த நிறைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்கள்ல, கடவுள் வந்து உள்ளே வரத்துக்கு வரணும் அப்படின்னா வீடு வந்து சுத்தமாக இருக்கணும், அப்போ தான் கடவுள் உள்ளே வருவாங்க, அந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி தான் எந்த இடமே சுத்தமாக இருந்தால் தான் கடவுள் உள்ளே வருவாங்க. கோயிலுக்குள்ளேயே போகணும் அப்படின்னா நீங்கள் சுத்தமாக இருந்தால் தான் கோயிலுக்கு போயிட்டு முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதற்கு தகுந்தாறு போல தான் அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் எல்லா விஷயத்தையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க. உங்களை வந்து நண்பர்களாக ஏற்றுக்கிட்டவங்களாம் தியாகிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ கட் அண்ட் ரைட்டாக இருப்பீங்க. ஆனால் அந்தளவுக்கு நீங்களும் பர்ஃபெக்ட்டு, கட் அண்ட் ரைட்டாக இருப்பீங்க. சில விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. பேசி ஜெயிக்க முடியாதுன்னு இங்கே கிளம்பிடுவாங்க. உங்களாம் சண்டை போடுறாங்க அப்படின்னா இவன்கிட்ட யாரா பேசுவா, ஏன்டாப்பா வம்பு அப்படின்னு கிளம்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க. இவங்க கையில் காசு இருக்குது, இல்லை கடன் வாங்குறாங்க, அதெல்லாம் இதே கிடையாது. செய்யணும்னு நினச்சா செஞ்சிருவாங்க. பெருசாக செய்யணும், நான் அன்னைக்கு சொல்லிட்டேன், நான் அதை பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் தான் விருச்சிக ராசி. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா, முதியோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் வாரி வழங்குவாங்க. இதனால் பல திட்டு வாங்கியிருப்பாங்க, வீட்டிலலாம் கண்டபடி திட்டு வாங்கியிருப்பாங்க. கடந்துட்டு போகுது என்ன இப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து எல்லாத்துக்கும் வாரி வழங்குவாங்க. அது எப்படின்னா, ஒரு குருட்டா போக்கில் வாரி வழங்குறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீ வந்து வாரி வழங்கு. உங்களை பார்க்குறவங்க வந்து எதுக்கடா இவன் பைத்தியக்கார மாதிரி இப்படி எல்லாத்துக்கும் இது பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து எல்லாத்தையும் பண்ணுவீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு உன்னதமான ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பண்ண விஷயங்கள் எல்லாமே கடவுள் நோட் பண்ணியிருக்கார். இவ்வளோ நல்லது பண்ணல, உனக்கு நான் நல்லது பண்ணுறேன் அப்படின்னு கடவுள் நமக்கு நல்லது பண்ண போகிறாரு. நல்ல உடல் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் செல்வமும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் அமையும். அந்த நேரத்தை நாம் எப்படி பயன்படுத்திக்கிறோமோ அதை பொறுத்து தான் கடவுள் வந்து நமக்கான அமைச்சு கொடுப்பார். எப்படி சார் நல்ல நேரம் அமையுது, அதனால் சும்மா உட்காந்தா காசு வருமா அப்படின்னா, எப்படி உழைச்சா காசு வரும், ஸ்டெப் எடுத்தால் அது நல்லபடியாக நடக்கும். சின்ன சின்ன தரங்கள் வந்துச்சு அப்படின்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டு கடவுளை கும்பிட்டு இது தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து இறங்கி வேலையை பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம், இப்போ நல்ல நேரம் தான் அமையுது. ஸோ 1 2 தடங்களானாலும் அதை நம்ம கரெக்டாக நம்ம யோசித்து கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக நல்லபடியாக அமையும். அதுதான் மேட்ரு. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே சூப்பராக அப்படின்னு பார்த்தா குறிப்பிட்ட தசாபுத்தி, குறிப்பிட்ட ராசி, குறிப்பிட்ட லக்கினம், குறிப்பிட்ட சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா மற்ற எல்லாமே பர்ஃபெக்ட், நல்லபடியாக நடக்கும். ஒரு சிலர் பக்கத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளோ இல்லை மேரங்களோட ராசியோ கொஞ்சம் ஹெவியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு தனிப்பட்ட ஜோதிடம் மட்டும் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பயந்துக்கவே தேவையில்லை.
ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வரம் கிடைப்பதற்கான ஒரு முக்கியமான காலகட்டம், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான முக்கியமான காலகட்டம், வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை அமைகிறதுக்கான காலகட்டம், தொழில் தொடங்குவதற்கு ஒரு அருமையான காலகட்டம், ஹைலைட்டான காலகட்டம். வேறு என்ன சார் வேணும்? உடல் ஆரோக்கியமும் அருமையாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உடலில் ஏதாவது சின்னதாக ஒரு மாதிரி இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. தூக்கமின்மை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க, அது மட்டும்தான். மற்றபடி இந்த ஹீட்டு, உடல் ஹீட்டை கொஞ்சம் பார்த்து பராமரித்து வச்சுக்கோங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உடல் வந்து அடிக்கடி உஷ்ணமாகறதுக்கான காரணங்கள் அதிகமாகவே இருக்குது. கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகவீங்க. இந்த ஆளுக்கெல்லாம் யாரா பேசுவாங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பேசுவீங்க. நீங்கள் எவ்வளோ உள்ளே கொதிச்சிட்டு இருப்பீங்க. முன்னாடி உங்கள் ஒய்ஃபு இல்லை கணவரோ யாராவது இருந்தாங்கன்னா கடுப்பாயிட்டு இருப்பாங்க, யாரா அவங்களாம் மனுஷனாடான்னு பேசுகிற அளவுக்குலாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் கவலையெல்லாம் பட வேண்டாம். நீங்கள் யாருக்காகவும் இத்தனை நாள் கவலையும் பட்டதில்லை. மனதளவில் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. அப்படியே யாராவது பேசுனாங்கன்னா கண்ட்ரோல் பண்ணி போடா வேலையை பார்த்து நான் பார்த்து கொண்டாங்கன்னு வந்துடுவீங்க. உங்கள் தைரியம் மற்றவங்களுக்கு இருக்காது. நீங்கள் எந்த விஷயத்தில் போனாலும் ஜெயிச்சு வந்துடுவீங்க. ஆனால் பார்க்குறோன்னு பக்கு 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 பக்குன்னு இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் யாரா இவன் என்னடா பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து எந்த விஷயத்தில் போனாலும் சக்ஸஸ் ஆகி வந்துடுவீங்க. எவ்வளோ பெரிய கஷ்டத்தையே நீங்கள் பார்த்தவங்க. முன்னாடி உங்களோட ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தா நீங்கள் பட்ட கஷ்ட அளவுக்கு, நாம் பட்ட கஷ்ட அளவுக்கு யாருமே பட்டிருக்க மாட்டாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நாமெல்லாம் பட்ட கஷ்ட அளவுக்கு வேறு யாருமே கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்தளவு கஷ்டங்களை தாண்டி வந்த நமக்கு இனி வரக்கூடிய காலங்கள் மகிழ்ச்சியான சந்தோஷமான காலகட்டங்களாக அமையும். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, இறை வழிபாடு. ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு ஒரு முடிஞ்சால் ஒரு 10 பேர்த்துக்கு சாப்பாடோ இல்லை சாக்லேட்டோ ஏதோ ஒரு பிஸ்கெட்டோ அவங்களோட வயிறு நம்புற அளவுக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க. ரொம்ப நல்லது. இதனால் உங்களுக்கு என்ன செலவாக போகுது? ஒரு 50 ரூபா 100 ரூபா செலவாகுமா? 5 ரூபா பிஸ்கெட் 10 பேர்த்துக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா 50 ரூபா அவங்க சாப்பிட்டோம். தண்ணி கேன் வாங்கி கொடுங்க. தண்ணி உங்கள் கையால் தண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பசி ஆற்றக்கூடிய ஒரு முக்கியமான ராசிகள் இந்த விருச்சிக ராசி ஒன்று. இந்த பசி ஆற்றுனீங்க அப்படின்னா பாவங்கள் நீங்கும். இதுக்கு முன்னாடியே நீங்கள் செஞ்ச பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி உங்களோட பாவங்கள் எல்லாம் நீங்கியாச்சு. அதனால தான் கடவுள் இப்போ வந்து உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரன் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை கொடுக்குறார். ஸோ இன்றைக்கும் நாம் நன்மை செஞ்சோம் அப்படின்னா வம்சாவளியாக வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நமக்கு சந்தோஷமாக மகிழ்ச்சியான நாட்களாக அமையும். சார், கடவுள் நமக்கு வந்து சோதனைகள் கொடுத்துருப்பாரே தவிர அந்த சோதனைகள் எல்லாத்தையும் தாண்டிட்டோம். அந்த சோதனைகளை தாண்டினதுனால இனிமேல் நமக்கு மகிழ்ச்சியை மட்டுமே கொடுப்பார். அந்த சோதனைகள் எல்லாமே நம்ம முன்னாடியே தாங்கினதுனால நம்மளோட வம்சத்துக்கே மகிழ்ச்சியை கொடுப்பார். நீங்கள் நினச்சி பாருங்களேன், நீங்கள் பட்ட கஷ்டத்தை பக்கத்தில் இருக்கிறவன் கேட்டாவே அவனே கஷ்டப்படுவான். என்னடா இவ்வளோலாம் பட்டிருக்க, உன்னை பார்த்தா இப்படி தெரியுற, ஆனால் நீ இவ்வளோலாம் கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கியே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவான். அந்த அளவுக்கு நீங்கள் நிறையா விஷயங்களில் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இனி வரக்கூடிய காலங்களில் யாருக்கும் பயந்துக்காமல், உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன முடக்கங்கள் இருந்தாலும் பயப்படாமல் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கூட பண விஷயத்தில் ரிஸ்க் எடுக்காதீங்க. அது முன்னாடியே சொல்லிடுறோம். நிறைய ஜோசியத்தை சொன்னாங்க, வீடியோவில் சொன்னாங்க, அதனால் பல்காக ஒரு அமௌண்ட் கொண்டு போய் போட்டோம்லாம் போட்டுட்டு இருக்காதீங்க. தெளிவாக சொல்கிறேன், உழைத்தால் பணம் வரும். பணம் போட்டு பணம் வருமாங்கிறது டவுட்டு.
அது வந்து உங்களுடைய ராசி தனிப்படையான விஷயம். நீங்கள் யார் கூட சேர்ந்து பண்ணுறீங்க, பார்ட்னராக பண்ணுறீங்க, அது இதுன்னு நிறையா இருக்குது. விருச்சிக ராசிக்கு பார்ட்னரே செட் ஆகாது, அடித்து சொல்லலாம். பார்ட்னர்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அவன் காலில் விழுந்து கும்பிடணும், இவன்ட்டெலாம் எப்பட்றா இருக்குன்னு அவனே சொல்லுவான். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்ட்னரே செட் ஆகாது. லைஃப் பார்ட்னரே அமைது பெரிய விஷயங்க. லைஃப் பார்ட்னரே உங்கள் நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் எங்களோட ஒய்ஃபோ இல்லை யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்களே சொல்லுங்கள். விருச்சிக ராசிக்காரனுக்கு லைஃப் பார்ட்னராக இருக்கிறதாவே பெரிய விஷயம். இதில் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் வச்சு செஞ்சு விட்ருவார். ஸோ அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பெரிய விஷயம்தான். ஸோ நீங்கள் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள், மற்றபடி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்கள் பகிருங்க. உங்களோட எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம். பிரபல ஜோதிடர் தான் எடுப்பார், அவர் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுப்பாரு. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் ஓட்டிட்டு இருக்கும். யூடியூப்பில் பார்த்துருங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு உங்களோட நண்பர்கள் பகிருங்க. இதோட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன்.